என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை இந்த குருப்பெயர்ச்சி விழா 8ஆம் ஆண்டு விழா இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜா சங்கர் ஐயாவுடைய முயற்சிக்கும் இதை செய்யக்கூடியவர்களுக்கும் மிக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய இப்போ குருப்பெயர்ச்சி விழாவை பற்றி பேசும்போது எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. குருவினுடைய தன்மையை பற்றி, குரு பெயர்ச்சியை பற்றி, குருவால் வரக்கூடிய விஷயங்களை பற்றி எல்லாம் நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. குரு பெயர்ச்சியால், அதாவது இந்த பெயர்ச்சியால் மட்டுமே நம்முடைய ஜாதகம் எல்லாவற்றையும் செய்துவிடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. குரு பெயர்ச்சி என்பது ஒவ்வொரு ஆண்டும் அந்த குருப்பெயர்ச்சி நாளில் நாம் செய்யக்கூடிய குருவுக்கு செய்யக்கூடிய மரியாதையை தவிர மற்றவரை வேறு ஒன்றுமில்லை. நிறைய நண்பர்கள்ட்ட நான் சொல்கிறது என்னென்னா, இந்த குருப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதுதான் நம்மை வாழ்க்கையை தீர்மானிக்குங்கிறதுல நான் நம்புறதில்லை. ஏன்னா இந்த பெயர்ச்சி மட்டுமே நம்ம வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை தீர்மானித்து விடும் அப்படின்னா நாம் வேறு எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? இதை வச்சே பார்த்துட்டு போயிடலாம். நான் இதை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் நம்புவேன். 1 5 9. இந்த 1 5 9 ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருந்துட்டால் மற்ற எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடிக்கடி இந்த ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதையும் இன்றைக்கி நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் ராமநாதபுரத்துலேருந்து திருச்செங்கோடுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிரைவர் வேணும், ஒரு கார் வேணும், அதே மாதிரி ரோடு வேணும். இதில் எது முக்கியம் அப்படின்னு நான் பல தடவை பேசியிருக்கேன். அதை நிச்சயமாக நம்ம ஜாதகத்தில் கோச்சாரம் முக்கியமாக, தசாபுத்தி முக்கியமாக, யோகமான ஜாதகம் முக்கியமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தசாபுத்தி தான் முக்கியம். 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, ஏழரை சனி சொல்லுவோம், 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, ராகு கேதுகள் எங்கு பயணித்தாலும் சரி, உங்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருக்கிற போது பெரிய பாதிப்புகளை நமக்கு ஒன்றும் தரப்போகிறதில்லை. அதை பற்றி பயப்பட வேண்டியதும் இல்லை.
ஒவ்வொரு ஆண்டு பெயர்ச்சி விழாவிலையும் நாம் சொல்லிகிட்டே வர்றோம், ஒவ்வொருத்தருக்கும் தசாபுத்தி நன்றாக அமைந்துவிட்டால் நீங்கள் கோச்சாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் ஜோதிடத்தை சொல்ல வேண்டும் என்று நிறைய நண்பர்கள் பேசுகிறாங்க. கோச்சாரத்தில் வரக்கூடிய ஏழரை சனியை வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். குரு 8ல் மறைஞ்சிட்டாரு, அவர் பார்த்துட்டாருன்னு சொல்கிறத வச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே யோசித்து பார்த்தோன்னா தெரியும். குரு இருந்த இடம் பால்னு சொல்கிறாங்க இல்லையா? எத்தனை பேருக்கு குரு 6ல் இருக்குது? அப்போ 6ஆம் இடத்துல குரு இருந்தால் கடன், நோய், எதிரி எதுவுமே இல்லாமல் போயிடணும்ல. ஏன் அவங்கெல்லாம் கடனில் இருக்காங்க? அது மட்டும் முக்கியம் இல்லைங்கிறதான் என்னுடைய வாதம். ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 பலம் பெற்றிருந்தால் மற்ற எல்லா கிரகங்களும் சரியாக இருக்கும். நம்ம ஜாதகத்தில் லக்கணாதிபதி பலமாக இருந்தால் எந்த தோல்வியையும் வெற்றியடைய செய்து விடலாம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் பலமாக இருந்தால் நம்ம அப்பா, தாத்தா, பாட்டானுடைய புண்ணியத்தால் நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்துடலாம். 9ஆம் இடம் பலமாக இருந்தால் அப்பாவே நமக்கு வேண்டியதை சம்பாதித்து வைத்திருப்பார். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே இந்த உலகத்தில் நமக்கு கிடைச்சிரும். ஆக இதுக்காக மட்டுமே நம்ம கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருக்காங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. கோச்சாரம் ஒரு பெரிய விஷயமே இல்லை என்பதை உங்களுக்கு இதன் மூலம் தெரிவிப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம இந்த கோச்சாரத்தை நினச்சே புலம்பிகிட்டு இருக்கோம். உங்கள் யாராருக்கெல்லாம் இப்போ அஷ்டம சனி யாருக்கு நடக்குது? மீனத்தில் நடக்குது. 8ஆம் இடத்துல சனி இருக்குது. யார் பயப்படுறா? சிம்மராஜி பயப்படுது. உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் விருச்சிகத்தில் இருந்தோ, கன்னியில் இருந்தோ, ஜனன ஜாதகத்தில் கடகத்தில் இருந்தோ இந்த மீனத்தை பார்வை செய்கிறார் என்றால் நிச்சயமாக சிம்மத்திற்கோ மீனத்திற்கோ கும்பத்திற்கோ மேசத்திற்கோ இந்த சனியினுடைய தாக்குதல் கண்டிப்பாக இருக்காது. இதுபோல தசா புத்திகள் என்பதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. ஒரு ஊருக்கு போகணுன்னா வண்டியை விட டிரைவரை விட போகிற ரூட் முக்கியம். அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் தசா புத்திகள் சரியான நிலையில் பயணிக்கிற போது எந்த காரணத்தை முன்னிட்டும் பாதிப்புகளோ பாதகமான விஷயங்களோ நடக்காது என்பதை கண்டிப்பாக உறுதி செய்து கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது.
ஒரு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க வரும்போது ஜாதகம்லாம் இல்லை, இந்த பேர் ராசிக்கு பார்க்கணும்னு சொன்னாங்க. சும்மா ஒன்றும் இல்லை, அதை நம்ம வந்து அந்த நேரத்துக்கு அந்த டயத்துக்கு ஜாதகத்தை போட்டு பார்த்தோம். இந்த பையன் இருக்கானா ஓடி போயிட்டானா கேட்டேன். அவங்க சொன்ன கேள்வி என்னென்னா, பையன் நைட்டு வந்து படுத்தான், காலையில் ஆளக்கானா, வயசு 28, அவங்க அப்பாவுக்கு அவங்களுக்கு ரொம்ப சின்ன சண்டை, அவன் எங்கேயோ போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு நினைக்கிறோம் ஐயா, எந்த இடத்துல கிடக்கான்னு மட்டும் சொல்லுங்க, போய் தூக்கிட்டு வந்துடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் இறந்து போயிட்டாங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. நாம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அவன் சாகலை, 8ஆம் இடத்தை குரு பார்வையோடு இருக்குது, 8ஆம் இடத்து அதிபதி பலமாக இருக்குது, லக்னாதிபதி பலமாக இருக்குது, அந்த நேரத்துக்கு போட்ட டயத்தில் போட்ட ஜாதகம். அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, நீங்கள் இப்போ போய் ஏன்னா ராகுவோட பிடியில் இருக்கான் அந்த பையன், அவ்வளோதான். பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் 34 எலுமிச்சம்பழத்தில் மாலை கட்டி போட்டுட்டு கொஞ்சம் குங்குமம் கொட்டி அர்ச்சனை பண்ணிவிட்டு என்னுடைய குழந்தைய கொண்டு வான்னு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை கொண்டு போய் வீட்டில் 8 மணிக்கு வடக்கு மாமா அந்த பையனுடைய அம்மா உட்காந்து அந்த தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் என் பிள்ளையை கூட்டிகிட்டு வா காலைன்னு மட்டும் சொல்லுங்கள், காலைல 6 மணிக்கு உங்கள் பையன் வந்துடுவான். மறுநாள் காலையில் 6 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா என் பையன் வந்துட்டான்னு. இதுவெல்லாம் எந்த ஜாதகத்தில் இருக்குது, எந்த இதில் இருக்குது? நாமளாக சொல்கிறதான். இது எப்படி நடந்துச்சு? நீங்கள் நிறைய பேர் கிரகங்களை போட்ட உடனே கை தட்டுறோம், குதிக்கிறோம், ஆடுறோம், பாடுறோம். யாருக்காவது ஏதாவது புரிஞ்சா? புரிகிற மாதிரி ஜாதகம் சொல்கிறதுக்கு யாராவது இருக்குமா? இல்லை. இப்போ என்ன சொன்னால், எனக்கு குரு 6ல், எனக்கு எந்த குருநாதரும் இல்லை. நான் எந்த குருநாதரை தொட்டு கும்பிட்றேன்னா கடவுளை தான் கும்பிட்றேன். ஆசானே நீ தான் என் குருநாதர் அப்படின்னு. இப்போ 5000 பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. எந்த குரு தொட்டு வச்சார் எனக்கு? இதையெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற போது யாராலும் தடுக்க முடியாது. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா, நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறேன், 5ஆம் இடம், 5ஆம் இடம், 5ஆம் இடம். நீங்கள் சொன்னது நடந்துருச்சுன்னா நீங்கள் பெரிய சோசியர் தான். ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு ஆகலை, வயசுக்கு வரலை, 18 வயசாச்சு, 20 வயசாச்சு, பயமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்? டாக்டர்கிட்ட போகிறோம், செக்கப் பண்ணுறோம். நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த விஷயங்கள்லாம். கர்ப்பப்பை எடுக்கக்கூடிய சூழ்நிலாம் வருது. இவர்களெல்லாம் அதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? ஒன்றும் இல்லை, சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சந்திர மங்கள யோகம், வாழ்க்கையில் பெரிய ஆளாக வந்துடுவான்லாம் சொல்லுவோம். ஆனால் அது ரத்த சம்பந்தப்பட்ட நோயை ஏற்படுத்தும். பெண்களுக்கு கண்டிப்பாக கர்ப்பப்பையில் கட்டியை ஏற்படுத்தும். இப்போ சில பெண்கள் பெரிய பொண்ணாவே ஆக மாட்டாங்க, 18 வயசுலாம் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம்? முழு நிலவில், அதாவது அமாவாசை வந்து 5வது நாள்லேருந்து ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து தலைமாட்டில் வச்சுட்டு வெள்ளை துணியில் முடிஞ்சு வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து டப்பாவில் போட்டுடணும். தொடர்ந்து 9 நாளைக்கு வச்சிங்கன்னா 10வது நாள் பௌர்ணமி வந்துடும். அந்த அரிசியை பொங்கலாக கிண்டி நைட்டில் சந்திரனுக்கு படைச்சிட்டு அந்த பெண்ணை அந்த கிழக்கு முகத்தில் உட்காந்து சந்திரனை பார்க்க வச்சுட்டு தண்ணி வச்சு தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு அந்த தண்ணியை மட்டும் அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டு இந்த பொங்கலை அப்படியே எடுத்து அவங்க தலையை சுற்றி கொண்டு தண்ணியில் போட்டதுக்கப்புறம் 18 ஆண்டுகள் பெரிய பொண்ணு ஆகாமல் இருந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம வந்து வேறு மாதிரி எடுக்கிறத விட நம்ம ஜாதகத்துக்குள்ளே என்ன இருக்குது, அந்த கிரகங்கள் எந்த மாதிரி இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு 5000 பேர் குழந்தை வந்துச்சு. நான் என்ன கடவுளா? எல்லாத்துக்கும் மேலே கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவர் ஏதோ ஒரு வழி காட்டுறார். அப்போ மருத்துவத்தால் செய்ய முடியாத விஷயத்தை நாம் ஜோதிடத்தால் செய்ய முடியுமானா நிச்சயமாக முடியும். அந்த கிரகங்கள் நடக்கக்கூடிய தசாபுத்திகள். நமக்கு இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா என்ன, எதை பார்ப்போம்? 5ஆம் இடத்தை பார்ப்போம். பெண்களுடைய பிறப்பிறப்பை குறிக்கக்கூடிய இடம், ஆண்களுடைய பிறப்பிறப்பை குறிக்கக்கூடிய இடம், இருவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். ஒரு ஆண் மலட்டுத்தன்மை அடைவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண்களையே செக் பண்ணிட்டே இருப்போம், அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் ஆணுக்கு பிரச்சனை இருக்கும். ஆண் ஆரோக்கியமாக இருப்பதை போல தோணும். ஆண்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி நிறைய ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆண்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்று அந்த அலிக்கிரகமும் இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு விந்தணுக்கள் குறைபாடு இருக்கு. 3ஆம் இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்று அந்த கிரகமும் இன்னொருடைய அலிக்கிரக சாரத்தை பெற்றதுன்னா கண்டிப்பாக இவரால் குழந்தை பெற வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இப்போ இதை சரி செய்வதற்கும் முடியும். இது நம்ம வந்து பெரிய பரிகாரத்தை நாமளாவே ஏற்படுத்திக்க முடியாது. எந்த கிரகம், அதற்குரிய தானியம், அதற்குரிய உணவு, அதற்குரிய பழங்கள், அதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சாப்பிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. 28 வருஷம், 30 வருஷம், 35 வருஷம், இதெல்லாம் நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளேயே எடுக்கிற விஷயம், சிம்பிளான விஷயங்கள் தான். நீங்கள் குரு பெயர்ச்சியை, ராகு கேது பெயர்ச்சியை மட்டுமே நம்பி செயல்படுத்த முடியாது. இது சப்போர்ட் பண்ணும். இப்போ வந்து குரு பலமாக இருக்காரு, நமக்கு 2க்கு வந்துட்டாரு, 7க்கு வந்துட்டார். இப்போ நம்ம அஸ்டோபாவையா கூட ஒரு விஷயத்தை பேசினார். சார், நான் வந்து யூடியூப் சேனலில் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு. அப்படி தான் போடுறாங்க. அவங்க போடுற தலைப்பெல்லாம் மக்களை வந்து பார்க்க வைக்கணுங்கிறது தான், ஒரு போலியான ஒரு விஷயத்தை உருவாக்குறது தான். அது நமது நோக்கம் அல்ல. ஜோதிடருடைய நோக்கம் என்பது என்ன? நம்மளை நம்பி வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்கன்னா காலம் முழுவதும் உங்களுடைய பேரும் நிற்கும், நீங்களும் நிலைச்சு நிற்பீங்க. நிலைத்து நிற்பதற்கான ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கணும்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். நான் அடிக்கடி ஒரு பையனுக்கு குழந்தை பிறந்து பிறந்து இறந்து போகுது, 3 குழந்தை இறந்து போச்சு, குழந்தைய தங்களை பயப்படுறான்.
இந்த மரம் நடக்கூடிய விஷயத்தை பற்றி ஐயா வாசையா ஒரு விஷயத்தை பேசினார். இந்த மரத்தை நான் நட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ கோயில் கோயிலாக மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மரம் நடக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்படி வந்தது, எப்படி தோணுச்சுன்னா, ஒரு பையனுக்கு குழந்தை பிறந்து பிறந்து இறக்குது. 2 மரத்தை கொண்டு போய் என்னுடைய குலசாமி கோயிலில் நட்டு அதை இவ்வளோ பேரை வளர்த்துட்டீங்கன்னா, அந்த மரம் வளர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு 2 குழந்தை தங்கிரும். அந்த மரத்தை வளர்த்து பெரிய மரமாக வந்துருச்சு, 2 பையன் இருக்கான். இப்போ இந்த மரத்துக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது, குலதெய்வத்துக்கும் நமக்கு சம்மந்தம் இருக்குது. குலதெய்வம் குறிக்கக்கூடிய இடம் எது? 5ஆம் இடம். குழந்தையை சொல்லக்கூடிய இடம் எது? 5ஆம் இடம். அதாவது உயிரற்ற நிலைகளை இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தால் குழந்தைகள் தங்காமல் போகுது அப்படின்னா, அந்த குலதெய்வம் கோயிலில் போய் மரங்களை நடுகிற போது, வளர்க்கிற போது, அந்த மரங்கள் வளர்ந்த பிறகு நம்முடைய பாவ புண்ணியங்களை, முன்னால் இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் அந்த மரங்கள் ஈர்த்து கொள்கிறதுங்கிறாங்க. பெரிய புண்ணியத்தை செய்கிறது, பாவங்களை எல்லாம் ஈர்த்து கொள்கிறது, நம்மளை புண்ணியாத்மாவாக மாற்றுகிறது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எங்கெங்கெல்லாம் மரம் நட முடியுமோ, குலதெய்வம் கோயிலாக இருக்கட்டும், உங்கள் வீடாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் நடலாம். இதுவும் உங்களுடைய கடுமையான பேரம்பூட்டம் காலத்துக்குரிய தோஷத்தை குறைக்கும். அதிகமான ராகு கேதுகளுடைய பிடிகளில் நம்முடைய கிரகங்கள் இருந்தாலும் அந்த தாத்தா பாட்டிகளால் வந்த தோஷங்கள் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னே தான் ஈரோடு குமரபாளையம் வந்துட்டு போனேன். அவர் ஐயா வந்திருந்தார். அவர் ராஜாசங்கர் ஐயாவுக்காக தான் இது மெனக்கிட்ட திரும்பி இது வந்து நாங்கள் வந்து குருப்பெயர்ச்சிக்காகன்னு இல்லை, ஒரு நெருங்கிய நண்பர், ஒரு சகோதரர், ஒரு தோழர், ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரம் எங்களுக்குள்ளே இருக்குது. எல்லாருமே பேசிட்டு போயிட்டா நான் கடைசியாக பேசுவேன். அவருக்கு தெரியும் நான் அமைதியாக இருப்பேன், பையன் இருப்பேன், முன்னாடி இருப்பேன், பின்னாடி இருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லாமே ஒரு அண்ணன் தம்பி மாதிரி, மற்றவர்கள் எல்லாம் போகட்டும். இதில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோவில்களில் முதல் மரியாதை வேணும்னு சண்டை போடுவாங்க நிறைய பேர், பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? ஆனால் முதல்ல அவங்க மாலையை போட்டு போயிடுவாங்க. பேசாமல் அப்புறம் மாதிரி நிற்கிறவங்க போகிற மாலை தான் மேலே கிடக்கும். அந்த மாலையை தான் எல்லாரும் பார்த்து தரிசனம் பண்ணுவாங்க. உண்மையா இல்லையா? பொறுமையாக இருந்து கடைசியாக போடக்கூடிய மாலை தான் மற்றவர்களுடைய பார்வைக்கு இருக்கும். முதல்ல நான் தான் போடுவேன் போடுற மாலை கீழே போயிடும். ஒவ்வொரு வீடுகளில் செய்யறதுக்கு பாருங்க, தாய் மாமன் நான் தான் முன்னாடி செய்வேன், அத்தமையை நான் தான் முன்னாடி செய்வேன். அந்த வீட்டில் சம்மந்தம் பண்ணணும்னு ஒரு ஆள் இருப்பான். அந்த ஆள் அவர் வாட்டுக்கு அப்படியே அப்புறானே இருப்பார். இவங்க எல்லாரும் பண்ணதுக்கப்புறம் கடைசி அவர் அதை செய்ய வேண்டிய தலப்பா கட்டுறது, அந்த மாலை போடுறதெல்லாம் பண்ணுவார். ஆனால் இவர் போட்ட தலப்பா தான் மேலே இருக்கும், அவர் போட்ட மாலை தான் மேலே இருக்கும். அதுக்கு முன்னாடி செஞ்சவங்களாம் போயிடுவாங்க. இதில் என்ன நமக்கு தெரியுது? என்னதான் என் மாமே என் சித்தப்பன் அடிச்சுக்கிட்டு போனால் நீங்கள் இன்னைக்கோட போயிருவீங்கடா, கடைசி வரைக்கும் பொண்ணு கொடுத்தவன் நான் தான் அவனோட இருக்க போகிறேங்கிறதான் இதனுடைய அடையாளம். அப்படிதானே? அந்த மாதிரி தான் நாம் எதை செய்தாலும் பொறுமையாக நிதானமாக செய்கிற போது வெற்றி அடைகிறோம், மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறோம் என்பதில் சந்தேகம் இல்லை. சகோதரர் பாலமுருகன் வந்து முன்னாடி நிற்கிறாரு, வரட்டும், நட்சத்திர நாயகன் சொல்கிறோம் இல்லையா? நன்றி. இந்த விழாவுக்கு நம்மை அழைத்து சொல்லுங்க ஐயா.
ஐயா நட்சத்திரப்படி மரங்களை நடலாம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அப்படி ஒன்றும் தேவையில்லைங்கய்யா. எல்லா மரங்களும் நல்லா தான் செய்யும். நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நட்சத்திரத்துக்குரிய மரத்தை மட்டும் நடுங்க அப்படின்னு. மரம் நட்டு வளர்ந்துருச்சுன்னா நிறைய பறவைகள் சாப்பிடும். நீங்கள் நட்ட தானே, அப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணீங்க? நிறைய பேர் அந்த நிழல்ல வந்து உட்காருவாங்க. அப்போ சுகத்தை கொடுக்குதா? அதுவெல்லாம் நமக்கு புண்ணியமாக மாறும். நீங்கள் எந்த மரத்தை வேணாலும் நடலாம், அது பலன் தரக்கூடிய மரமாக இருந்தால் போதும். சிறப்புங்கய்யா. அதுபோல் இந்த விழா இவ்வளவு சிறப்பாக இருந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அதில் பட்டிமன்றம் பேசிட்டு போய் திங்கக்கிழமை காலையில் தான் ஊருக்கு போனேன். செவ்வாய் புதன்கிழமை நைட் பொறுப்பு இங்கே வந்துட்டேன். இது ஏன்னா ராஜாசங்கர் ஐயாவுடைய விழாங்கிறதுக்காக, ஒரு சகோதரனை பார்ப்பதற்கு அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு 2-3 யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுக்கணும், அதுக்காகவும் வெயிட் பண்ண போகிறேன். எனக்கு ஈரோட்டில் தான் தங்க போகிறேன். அவங்கெல்லாம் பேசிட்டு போயிருங்க சார், நான் 2 மாதம் கூப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த முயற்சியும் நடக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.